அனைவருக்கும் வணக்கம். மகரம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மகரம் ராசி கூட பொருந்தக்கூடிய திருவோணம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு நடைபெறவிருக்கும் குரு பயிற்சி மூலமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவை வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து மகரம் ராசி திருவோணம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே மகரம் ராசி அப்படின்றது வந்து நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி பத்தாவது ராசியாக வருவீங்க. மேலும் சர ராசிகளில் ஒரு ராசி வந்து நம்மளுடைய மகரம் ராசிங்க. மற்றும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய மகரம் ராசிங்க. மற்றும் திருவோணம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய மகரம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. மகரம் ராசியோட அதிபதி சனீஸ்வரர் பகவான் மற்றும் திருவோணம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய சந்திர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய மகரம் ராசி திருவோணம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு வந்து ஒவ்வொரு வார திங்கட்கிழமை காலையிலையோ அல்லது உங்களால் திங்கட்கிழமை அன்னைக்கு முடியல அப்படின்னா ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய மகரம் ராசி திருவோணம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் வந்து யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு முழு சுபருங்க. மேலும் இவர் வந்து ஒரு பிரகஸ்பதிங்க. இப்போ ஒருத்தவங்களுடைய பர்சனல் பர்சாட்டில் குரு பகவான் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தார் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க. ஆனால் அதே பொறுத்த உங்களுடைய பர்சனல் பர்சாட்டில் குரு பகவான் வந்து மறைவு ஸ்தானங்களில் இருந்தார் அப்படின்னா நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல பலன்கள் இமீடியட்டாக கிடைக்கல அப்படின்னாலும் கொஞ்சம் காலதாமதமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஆனால் உங்களுக்கு அந்த காலதாமதம் ஏற்படக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக தான் வந்து உங்களை இறை வழிபாடு பண்ண சொல்கிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நீங்கள் எந்த அளவுக்கு கடவுளை நம்புறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா அனைத்துமே சிறந்த நல்ல பலன்கள் வந்து இந்த குரு பயிற்சியின் போது உங்களுக்கு வந்து நிச்சயமாக நடக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் தற்சமயம் நம்மளுடைய திருவோணம் நட்சத்திர நண்பர்கள் நீங்கள் ஏழரை சனியுடைய மூன்றாவது சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் பாத சனி காலத்தில் இருக்கீங்க.
ஆல்ரெடி இதை வந்து நீங்கள் ஐந்து வருட காலங்கள் முடிச்சு வெளியில் வந்துட்டீங்க. ஸோ இனி உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல சாதகமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக கைகூடும் நண்பர்களே. தற்சமயம் வந்து குரு பகவான் வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் வந்து உங்களுடைய தாயாருக்கு வந்து கொஞ்சம் செட் ஆகாத ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. ஒரு தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இப்போது உங்களுடைய தாய்மார்களுடைய உடல் நலத்தில் அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை நீங்கள் எதிர்பார்த்ததோட மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான சாதகமான குரு பயிற்சியாக உங்களுக்கும் மற்றும் உங்களுடைய தாய்மார்களுக்கும் நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு அசையும் சொத்தோ அல்லது அசையாத சொத்தோ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் வந்து இப்போ நீங்க எதிர்பார்க்கின்றோமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு சொத்தோ அல்லது அசையாத சொத்தோ வாங்குவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் வந்து பழைய காரோ அல்லது பைக்கோ வாங்கி விற்கிற சேல்ஸில் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி தொழிலில் இருக்கின்ற நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு சற்று லாபம் கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான சாத்தியப்படக்கூடிய குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து குரு பகவான் உங்களுக்கு வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும், உதாரணத்துக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமாவோ அல்லது வந்து நீங்கள் கணவன் மனைவியாக இருந்து இப்போ நீங்கள் பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும், நீங்கள் டிவோர்ஸ் கேஸ் விஷயமாவோ கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும், அந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் வந்து நீங்கள் ஒருத்தரோடு ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான காலகட்டமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ நீங்கள் சொத்து சம்பந்தமான கோர்ட் கேஸ் விஷயமா போயிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா ஒரு நல்ல ஃபேவரபுளான ரிசல்ட் வந்து இந்த ஏப்ரல் மாதம் முடிவதற்குள்ள உங்களுக்கு கிடைப்பதற்கும் வரவிருக்கும் குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல சாத்தியப்படக்கூடிய குரு பயிற்சியாக நம்மளுடைய திருவோணம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ உங்களுக்கு இன்னொரு நல்ல பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தற்சமயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்ம சாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ஒன்று வந்து ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு லாபம் கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய பிஸ்னஸ் வந்து நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போது நீங்கள் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலாக இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய ஆஃபீஸில் நீண்ட காலமாக நீங்கள் வந்து ஒரு பதவி உயர்வுக்காகவோ அல்லது ஊதிய உயர்வுக்காகவோ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வும் சற்று சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து நீங்கள் அயல்நாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் பண்ணணும் அல்லது வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா வந்து அயல்நாட்டுக்கு சென்று உத்தியோகம் செய்வதோ அல்லது வந்து அயல்நாட்டுக்கு சென்று செட்டில் ஆவதற்கும் இந்த வரவிருக்கும் குரு பயிற்சி வந்து உங்களுக்கு சாத்தியப்படக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த பலன்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் மாதம் முடிவதற்குள்ள கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. மேலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா குரு பயிற்சி வந்து வருகின்ற மே மாதம் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு மதியம் இரண்டு இருபத்தி ஒன்பது மணி அளவில் குரு பகவான் வந்து பயிற்சி அடைய போறாருங்க. இதன் காரணமாக இப்போ உங்களுடைய நான்காவது வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான், அதாவது தற்சமயம் செயலிழந்து போயிருக்கக்கூடிய குரு பகவான் வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானமான பிள்ளைகள் ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாரு. இதன் காரணமாக வந்து ஒரு சில தம்பதிகள் வந்து உங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சு, எங்களுக்கு இன்னும் பிள்ளைகள் வரமே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மன வருத்தத்தோட இருக்கீங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் வந்து உங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரம் கிடைப்பதற்கு இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல சாதகமான குரு பயிற்சியாக மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நீங்கள் இன்னொரு சின்ன விஷயமும் இருக்குங்க. என்ன விஷயம் அப்படின்னா இந்த குரு பயிற்சிக்கு பிறகு, சரிங்களா, இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு உங்களால் முடியும் அப்படின்னு வந்து உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து இப்போ ஒரு சில தம்பதிகள் வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணி மெடிசனும் எடுத்துகிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் வந்து இப்போ நீங்கள் ரெகுலராக விடாமல் மெடிசன் கன்டினியூ பண்ணிகிட்டே வாங்க. இது எல்லாமே நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி குழந்தைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில், அதாவது இந்த குரு பயிற்சி முடிவதற்குள்ள உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னாலும் இன்கேஸ் உங்களுடைய படிப்பில் உங்களுக்கு எந்த தன்மையாக காணப்பட்டிருக்கு அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சீங்க அப்படின்னாலே நீங்கள் படித்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்கள் எதிர்பார்த்தோன்னமா வந்து இந்த ஃபியூச்சரில் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வந்து ஒரு சாத்தியப்படக்கூடிய நல்ல குரு பயிற்சியாக மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில மாணவ செல்வங்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிப்பதோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் படிப்பு படிப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய வீட்டில் சொல்லாமல் உங்களுடைய பெற்றோர்களுக்கு தெரியாமல் நீங்கள் வந்து காதல் பண்ணிட்டு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி காதலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து உங்களுடைய வீட்டில் சொல்லிட்டு உங்களுடைய பெற்றோர்களோட ஆசீர்வாதத்தோடு திருமணம் செய்து கொள்வதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான ஆரம்ப காலகட்டமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக வந்து உங்களுடைய பூர்வீக சொத்து வருவதில் வந்து கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய பூர்வீக சொத்து உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தை வந்து பார்க்க போறாருங்க. இதன் காரணமாக வந்து உங்களுக்கு குருபலம் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்க போகுதுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து நீங்கள் திருமண தடையினால் அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இது ஒரு அற்புதமான உன்னதமான காலகட்டமாக இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக நாங்கள் வந்து பரிகாரம்லாம் பண்ணி முடிச்சிட்டோம், ஆனாலும் எங்களுக்கு வந்து வரனே செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு மனக்கவலையோட இருக்கீங்க. இனி வரவிருக்கும் இந்த குரு பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு குருபலம் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்க போறாருங்க. இதன் காரணமாக வந்து உங்களுக்கு சமுதாயத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய நபர்களுடைய தொடர்பு கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு நல்ல ப்ரொமோஷனுடன் கூடிய ஊதிய உயர்வு சற்று சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், இப்போ மகரம் ராசி திருவோணம் நட்சத்திர நண்பர்கள் நூறு பேர் இருக்கீங்க அப்படின்னா நூறு பேருக்குமே நம்மளால் பதிவு வந்து போட முடியாது இல்லைங்களா? அதனால வந்து இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் வந்து கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தான் நண்பர்களே. இதை யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாதுங்க. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். இப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மகரம் ராசி திருவோணம் நட்சத்திர நண்பர்களே, thank you.